நீங்க சொல்றது சரிதாம்மா. மாடு 10 லிட்டர் பால் கறக்குது, நல்லா மேய்ஞ்சுக்குது, காம்பில் நல்லா பால் வருது, குணமான மாடு, அதெல்லாம் ஓகே தான். ஆனா அசைவ சுழி இருக்கே, அங்கதானே இடிக்குது.
அசல் சுழிங்களா? அது இருந்தா இருந்துட்டு போகுது, அது என்ன பண்ணுதுங்க உங்களை?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? அசைவு சுழி இருக்கிற மாட்டை கட்டுத்தரையில வச்சிருக்கவே கூடாது. அப்படி வச்சிருந்தீங்கன்னா மாடு நடக்கும்போது அந்த சுழி அங்கே இங்கேயும் அசையுது பாருங்க, அந்த மாதிரி குடும்பத்தை அச அசைன்னு அசைச்சு போடு. அப்புறம் பாட சுழி வேற இருக்கும் போல இருக்கு. அந்த சுழியோட மாட்டை நீங்க வச்சிருந்தீங்கன்னா வீட்டுல யாரோ ஒருத்தர் பாடையில ஏத்திருமா.
ஐயோ, அது அப்படிங்களா?
இதையெல்லாம் வெட்டுக்கு தான் அனுப்ப முடியும், சந்தையில விற்க முடியாதுமா.
அது இந்த 2 வருஷமா வெள்ளாமை சரியில்லைங்களா, அசல் சுழினால.
கரெக்டா போச்சு பாத்தீங்களா? வெள்ளாம மல்லிங்கிறீங்க பாத்தீங்களா? இந்த மாட்டை நீங்க வீட்டுல வச்சிருக்கறனாலதான். ஒரு நிமிஷம் கூட இந்த மாட்டை கட்டுத்தரையில வச்சிருக்காதீங்கம்மா, உங்க குடும்பத்துக்கு ஆகாது. இதையெல்லாம் உடனே கொண்டு கசாப்புல கொடுத்து வெட்டிடணும். இதெல்லாம் எப்படி இப்ப இத்தனை நாளா வச்சிருந்து இருக்கிறீங்க? ஏதோ ஒரு குடும்பத்தில் நாளைக்கு வந்துகிட்டே இருந்திருக்குமே.
ஐயோ, அப்படிங்களா? எவ்வளவுன்னா வச்சுக்குவீங்க?
எவ்வளவு போகும் அடிமாட்டுக்கு போறதால 10,000 ரூபாய்க்கு தாம்மா போகு. அதுக்கு மேல ஒரு பைசா கொடுக்க முடியாது.
10,000 தானுங்களா? இது 9 மாதம் செனமாடுங்க.
சொன்னா புரிஞ்சுக்குங்கம்மா. இந்த மாடு வளர்க்கறக்கெல்லாம் போகாது. இங்கிருந்து வண்டியில ஏத்துனா நேரு வெட்டுற பக்கம் தான் கொண்டு இறக்குவோம். அடிமாட்டு வேலைக்கு தான் போகும். அதுவும் இந்த சுழி இருக்குதுன்னா ஆட்டோக்காரங்க கூட இந்த மாட்டை வண்டியில ஏத்த மாட்டா, தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த மாதிரி மாட்டையெல்லாம் நீங்க கட்டுத்தரையில வச்சிருக்காதீங்க, உங்க குடும்பத்துக்கு ஆகாது. ஏன்னா அசைவு சுழி இருக்கு, பாட சுழி இருக்கு. இந்த மாதிரி மாட்டையெல்லாம் நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா குடும்பத்துல ஏதோ ஒரு நலக்கம் வந்துட்டே இருக்கு, சொல்லிட்டேனப்பா.
சுழி இருக்கிற மாதிரி வேண்டான்னு சொல்றீங்க. சரி, நீ ஏதோ ஒரு வேலை நீங்களே பிடிச்சுவாங்க.
இத பாருமா, இந்த மாதிரி மாடு உலகத்துல நீ எங்க தேடினால் கிடைக்காது. உன் அதிர்ஷ்டம் இன்னைக்கு வந்திருக்கு.
அப்படிங்களா? ஜோசியக்காரன் இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்டம் வரும்னு சொன்னானுங்க. இந்த மாட்டு மூலமா தானா?
இந்த மாதிரி அசைவு சுழி உள்ள மாடு ஏதாச்சும் ஒரு மாட்டுக்கு தான் வரும். அது இன்னைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டை வச்சிருந்தவங்க இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதிமா. நீ வாங்கிட்டு போனேன்னு வையே, உனக்கு ராசி கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. மாடு நடக்கும்போது சுழி இப்படி அசைகிற மாதிரி உன் பிரச்சனையெல்லாம் அசைஞ்சு அசைஞ்சு போயிருமா.
அப்படின்னா இந்த மாட்டை நானே வச்சுக்கிறேனுங்க. என்ன விலைங்கோ?
63,000 ரூபாய்க்கு மேல ஒரு பைசா குறைக்க மாட்டேங்கிட்டாரு அந்த மாட்டுக்காரரு. நான் கெஞ்சி கூத்தாடி 63,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஆட்டோ வாடகை எல்லாம் போக 64,000 ரூபாய் வருது. எனக்கு ஒரு 1000 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு நீ புடிச்சிட்டு போம்மா.
அதிர்ஷ்டமான மாடுன்னு வேற சொல்றீங்க, நானே வச்சுக்கிறேங்க.
ஏமா, உங்க மாட்டை வாங்கிட்டு போய் எனக்கு 1000 ரூபாய் லாஸ் ஆகி போச்சு. 9,000 ரூபாய்க்கு தான் போச்சு. ஆட்டோ வாடகையோட சேர்த்துன்னு எனக்கு 2,000 ரூபாய் நட்டம். சரி, என்ன பண்றது, நான் வேற 10,000 ரூபாய்க்கு பேசிட்டு போயிட்டேனே, நாக்கு மாறக்கூடாதே, நானே கெட்டு போயிருமே. அதனால இந்த ஆட்டோ வாடகை மட்டும் ஒரு 1000 ரூபாய் புடிச்சுக்கிட்டு 9,000 ரூபாய் உங்களுக்கு தர்றேன். சரிங்கம்மா, அடுத்த வியாபாரத்துல பாத்துக்கலாம், விடுங்க. இந்தாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த வீடியோல பார்த்த மாதிரி இந்த மாடுகள்ல அசைவு சுழி இருக்கு, பாட சுழி இருக்கு, அந்த சுழி இருக்கு, இந்த சுழி இருக்குன்னு சொல்லி மாட்டு வியாபாரிகள்லாம் நம்மகிட்ட அடிச்சு மாட்டை வாங்குவாங்க. இதெல்லாம் உண்மையே இல்லைங்க. எந்த உயிரினத்தையும் கடவுள் வந்து ராசி உள்ள மாடு, ராசி இல்லாத மாடு அப்படின்னு எல்லாம் கடவுள் படைக்கவே இல்லைங்க.